ஹனுபூஷ விபீஷணயோஸ்யாம் யதமாவிக மோக்ஷமுபேக்ஷ்ய ரகுநாயக நிஷ்கிரயபூதம் புவி ரங்கதனம் ரமயேதே. திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய உபசந்நிதிகள், இரண்டாம் கட்ட சந்நிதிகளை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். சக்கரத்தாழ்வார், கருடன், விஸ்வக்சேனர் என்கிற மூன்று நித்தியசூரிகளும் இந்த கோவிலிலே எழுந்தருளி இருந்து காட்சி அளிக்கிறார்கள், அருள் பாலிக்கிறார்கள். அவர்களை பற்றி கடந்த பகுதியிலே பார்த்தோம். அதைத் தொடர்ந்து மூன்று பக்தர்களை பற்றி இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த திருவரங்கத்தில் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு ஆழ்வார்களுக்கும் பக்தர்களுக்கும் சந்நிதிகள் உள்ளன. ஆனால் தெற்கு வாசல் வழியாக நுழைந்த உடனேயே வலதுபுறத்தில் சேவித்தோம் என்றால் மூன்று பேருக்கான சந்நிதிகள் அடுத்தடுத்து இருக்கின்றன. தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பாணாழ்வார், ஹனுமான் என்கிற இந்த மூவரும் ஒரு சேர அருகருகிலே எழுந்தருளி இருக்கிறார்கள். இவர்கள் ஏன் இங்கிருக்க வேண்டும்? வெவ்வேறு இடங்களில் தனித்தனியாக இருந்திருக்கலாமே. ஏன் இவர்கள் மூன்று பேரும் ஓரிடத்தில் சேர்த்து பெரியோர்களாலே ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற சந்தேகம் நமக்கு வரும். அது மிக அழகான ஒரு கருத்தையும் காட்டுகிறது. இந்த மூன்று பேருக்கும் ஒரு ஒத்துமை உள்ளது. தொண்டரடிப்பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், ஹனுமான் இந்த மூணு பேருமே எனக்கு திருவரங்கநாதனை சேவிக்கும் இன்பம் மட்டுமே போரும், வைகுந்தம் கூட எனக்கு வேண்டாம் என்று மோட்சத்தையே வெறுத்து வைகுந்தத்தையே தள்ளிவிட்டு ஸ்ரீரங்கத்தில் எப்போதும் இருந்து சேவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள். ஹனுமான் ராமன் வாழ்ந்த காலத்தில் நேரடியாக ராமனையே தரிசித்தவர். ராமன் புறப்பட்டு வைகுந்தத்துக்கு போகும்போது அயோத்தியில் இருந்த மக்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு போனார். அப்போது ஹனுமானையும் அழைக்கிறார். நீரும் இங்கிருந்தது போரும், வாழ்ந்தது போரும், என்னோடு வைகுந்தத்துக்கு வர வேண்டும்னு கேட்கும்போது ஹனுமான் பதில் உரைக்கிறார். பாவோ நான்யத்ர கச்சதி ஸ்நேகோமே பரமோ ராஜன் துவயி நித்யம் பிரதிஷ்டிதா பக்திஷ்ச நியதாவீர பாவோ நான்யத்ர கச்சதி. ராமா, உன்னை சேவித்த கண்களாலே வேறு ஒரு திருமேனியை என்னால் சேவிக்க முடியாது. ரெண்டு தோள்களோடு ராமனை சேவித்து விட்டேன், நாலு தோள்களோடு வைகுந்தத்தில் சேவிக்க முடியாது. சீதை ஒரே மனைவியோடு இங்கு சேவித்து விட்டேன், ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி பல மனைவிமார்களோடு என்னால் சேவிக்க முடியாது. அதனால் ராமனை தரிசித்த இன்பமே போரும் என்று ஹனுமான் தெரிவித்து விட்டார். சரி, ராமனை எங்கு தரிசிப்பார் என்றால் அந்த ராமன் தானே திருவரங்கநாதனாக உற்சவர் நம்பெருமாள் வடிவத்தில் இப்போதும் திருவரங்கத்தில் இருக்கிறார். அதனால அந்த ராமனையே சேவித்துக் கொண்டு ஹனுமானும் இங்கேயே இருக்கிறார். அடுத்தது தொண்டரடிப்பொடியாழ்வாரும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே, உன்னை சேவித்து உன்னை பாடக்கூடிய இவ்வுலக இன்பத்தை விட எனக்கு வைகுந்த இன்பம் கூட பெரிதாக தோன்றவில்லை, அதுவும் கூட வேண்டாம் என்று தெரிவித்தார். திருப்பாணாழ்வாரும் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே, திருவரங்கநாதன் அழகை சேவித்த நான் வேறு ஒருவரையும் சேவிக்க மாட்டேன், என்னுடைய கண்ணு வேறு ஒருவரை பார்க்காது என்று தெரிவித்து விட்டார். அப்ப இந்த மூன்று சன்னதிகளை சேவிக்கும் போது நாம் மனதில் இந்த கருத்தை நினைத்து கொள்ள வேண்டும். நாம இருப்பது ஸ்ரீரங்கம் திருவரங்கம் திவ்யதேசத்திலே. எப்பேற்பட்ட மகான்கள் பெரியோர்கள் வாழ்ந்த பூமி. ஆழ்வார்களெல்லாம் இந்த பெருமானே போரும், வைகுந்தம் கூட இதற்கு நிகராகாது என்று பாடிய பெருமான் என்கிற பெருமையை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் பெரியோர்கள் இந்த மூன்று சன்னதிகளையும் தெற்கு வாசலுக்கு அருகிலேயே சேர்த்து அமைத்து வைத்தார்கள். இது ஒரு பக்கம் நாம் தரிசித்துக் கொள்ள வேண்டியது. மற்றொரு பக்கம் பார்த்தோம் என்றால் இந்த ஊரிலே முக்கியமாக ரெண்டு நரசிம்ம பெருமாள்களுக்கு சன்னதி உள்ளன. பல அவதாரங்களுக்கும் பரவாசுதேவன் வைகுந்தத்தில் எப்படி இருப்பாரோ அதே போல பரமபதநாதன் சந்நிதி என்று ஒரு சந்நிதியிலே காட்சி அளிக்கிறார். விபவாவதாரங்கள் ராமனுக்கு 9 சன்னதிகள், கண்ணனுக்கு 9 சன்னதிகள்னு பார்த்தோம். அதை போல நரசிம்ம பெருமானுக்கு எங்கு சந்நிதி உள்ளதென்றால் ரெண்டு முக்கியமான சந்நிதிகளை நாம் சேவித்துக் கொள்ள வேண்டும். ஒன்று கோவிலுக்கு வெளியிலே இருக்கிறது. கோவிலிருந்து கிழக்கு பக்கமாக வெளியே வந்தோம் என்றால் அங்கு இந்த ரயில் பாதை இருக்கும். அந்த ரயில் பாதையை தாண்டி வெளியே சென்று வலதுபுறம் திரும்பினால் அங்கு காட்டு அழகிய சிங்கர் சந்நிதி என்று ஒரு சன்னதி உள்ளது. அந்த பகுதி இப்போது மக்கள் நிறைய வாழ்ந்து கொண்டிருந்தாலும் முன்னால் காடாகத்தான் இருந்தது. அந்த காட்டுக்குள்ளே அமைக்கப்பட்டபடியாலே அழகிய சிங்கர், அழகான நிருசிம்ம பெருமான் அவருடைய காட்டிலே இருக்கும் நரசிங்கனுடைய சன்னதியானபடியாலே காட்டு அழகிய சிங்கர் சந்நிதி என்று அந்த சந்நிதிக்கு பெயர். பகவான் பெரிய வடிவத்தோடு தன்னுடைய திருமடியிலே மகாலட்சுமி தாயாரை அமர்த்தி கொண்டு அவளை ஆலிங்கனம் செய்து கொண்டு நமக்கும் அபயம் அளித்து கொண்டு அழகாக மூலவர் பெரிய திருமேனியோடு காட்சி அளிக்கிறார். சின்ன திருமேனியோடு உற்சவ மூர்த்தியும் இப்போது எழுந்தருளி இருக்கிறார். இருவரையும் சேவித்துக் கொண்டால் என்ன பயம் இருந்தாலும், என்ன ஆசைகள் கவலைகள் இருந்தாலும் கவலைகளெல்லாம் நீங்கும், பயம் ஓட்டு அடிக்கப்படும், ஆசைகள் அனைத்தையும் பெருமான் வழங்குகிறார். அது காட்டழகிய சிங்கர். இந்த சன்னதிக்கு மற்றும் ஒரு பெருமை உண்டு. ஒரு 700 ஆண்டுகளுக்கு முன்னால் பிள்ளை உலகாரியன் லோகாச்சாரியர் என்று ஒரு ஆச்சாரியன் எழுந்தருளி இருந்தார். ஸ்ரீவைஷ்ணவ ஆச்சாரிய பரம்பரையிலே வந்தவர். அவர் 18 ரகசிய நூல்கள் என்று எழுதியிருக்கிறார். ஸ்ரீவைஷ்ணவத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகள், மிக்க முக்கியமான ரகசியமான கோட்பாடுகள் அனைத்தையும் வகுத்து இதுதான் ஒரு ஸ்ரீவைஷ்ணவன் பக்தன் வாழ வேண்டிய முறை என்று அவர்தான் எழுதி கொடுத்தார். அந்த 18 நூல்களையும் அவர் இயற்றினது, அதை உபதேசம் செய்தது எல்லாமே இந்த காட்டு அழகிய சிங்கர் சந்நிதியில் அமர்ந்து கொண்டுதான் செய்தாராம். உள்ள ஸ்ரீரங்கத்து கோவிலுக்குள் அல்ல, காட்டழகிய சிங்கர் சந்நிதியிலே தான் இந்த உபதேசம் நடந்தது. அதனால இந்த மண்ணுக்கே ஒரு பெருமை. பிள்ளை உலகாரியன் காலத்துக்கு பின்னால் பல ஒரு 100 ஆண்டுகளுக்கு பிறகு மணவாள மாமுனிகள் என்று மற்றும் ஒரு ஆச்சாரியன் இந்த ஊரிலே வாழ்ந்து வந்தார். அவர் தன்னுடைய ஒரு மடம், அவர் சன்னியாசியாக இருந்தார். தான் வாழ்வதற்கு ஒரு சின்ன மடத்தை கட்ட வேண்டும், உபன்யாசம் காலக்ஷேபம் சொல்லுவதற்கு ஒரு கூடம் அமைக்க வேண்டுமே, அந்த கூடத்துக்கு திருமலையாழ்வார் என்று தன்னுடைய ஆச்சாரியன் பெயரை சூட்டினார். அதுக்கு மண்ணு வேண்டுமே, எங்கிருந்து மண்ணெடுத்து கட்டுவதென்றால் நேர காட்டழகிய சிங்கர் சன்னதிக்கு போய் அங்கிருந்து மண்ணை எடுத்து கொண்டு வந்தாராம். சிஷ்யர்கள் எல்லாம் ஏன் என்று கேட்டார்கள். ஓ, இது ரகசியம் விளைந்த மண், இந்த மண்ணில் தானே பிள்ளை உலகாரியன் ரகசியங்களை எல்லாம் உபதேசித்தார். இந்த மண் ரகசியம் விளைந்த மண், அதனால இதை எடுத்து கொண்டு போய் என்னுடைய காலக்ஷேப கூடத்தை மடத்தை கட்டிக்கொள்ளுகிறேன் என்று மாமுனிகள் தெரிவித்தாராம். அப்படி பெருமை வாய்ந்தது காட்டு அழகிய சிங்கர் சன்னதி. மற்றொரு புறம் இந்த கோவிலுக்கு உள்ளேயே வடக்கு வாசல் வழியாக நுழைந்தோம் என்றால் தாயார் சன்னதிக்கு நேர் எதிர்த்தாற் போலே கம்பர் அரங்கேற்ற மண்டபம் என்று ஒரு மண்டபம் இருக்கிறது. ராமாவதாரம் என்று கம்பராமாயணத்தை கம்பநாட்டாழ்வான் இயற்றினாரே, அந்த ராமாவதாரத்தை அரங்கேற்றம் இந்த கோவிலிலே இந்த மண்டபத்திலே தான் செய்தார். தாயார் சன்னதிக்கு நேர் எதிர்த்தாற் போல அது நடந்தது. அது கம்பர் அரங்கேற்ற மண்டபம். இப்போதும் அங்கு பலகையிலே அதை எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த இடத்துல கம்பர் பாடிக்கொண்டே வருகிறார். அதுல ஒரு தனி சிறப்பு, வால்மீகி ராமாயணத்தில் இல்லாத ஒரு சிறப்பு கம்பராமாயணத்தில். விபீஷணன் ராவணனுக்கு உபதேசங்களை செய்யும் போது ராமன் தான் உயர்ந்தவன், அவனை உன்னால் எதிர்க்க முடியாது, அவனிடத்திலே சரணம் அடைந்து விடுன்னு உபதேசிக்கிறார் விபீஷணன். அப்ப ஒரு மேற்கோளாக இரணிய வதை படலம் என்று ஒரு படலத்தை கம்பர் அமைக்கிறார். விபீஷணன் ராவணனுக்கு ஹிரண்யகசிபுவனுடைய சரித்திரத்தை சொல்லி, இப்படித்தான் நரசிம்ம பெருமானை எதிர்த்து இறந்து போய்விட்டான் ஹிரண்யகசிபு, அதை போல் நீ செய்யாதே என்று அவருக்கு அறிவுரை சொல்லுகிறார். அந்த பகுதி வால்மீகி ராமாயணத்துல கிடையாது, கம்பர் தான் அதை சிறப்பாக பாடுகிறார். அதை கம்பர் பாடிக்கொண்டே இருக்கும்போது அதுக்கு பக்கத்துல தான் இடதுபுறத்தில் மேலே மேட்டு அழகிய சிங்கர், அவர் உயரத்தில் எழுந்தருளிருக்கிறபடியாலே மேட்டு அழகிய சிங்கர் என்று பெயர். ஒரு 20-30 படிகள் ஏறி போய் தான் அவரை தரிசிக்க வேண்டும். அந்த அழகிய சிங்க பெருமான் நரசிம்ம பெருமாள் இந்த இரணிய வதை படலத்தை கேட்டு அட்டகாச சிரிப்பு சிரித்தாராம். அவர் ரொம்ப உகந்து இந்த படலம் அழகாக இருக்கிறதுன்னு உகந்து சிரித்தார். அந்த ஒரு சரித்திரம் சொல்லப்படுகிறது. மேட்டு அழகிய சிங்கர் என்று அந்த பெருமானுக்கு திருநாமம். அப்ப ரெண்டு நரசிம்மர்கள் இருக்கிறார்கள். அதற்கு மேலே இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இது உலகத்தில் இன்றைக்கு வெவ்வேறு மாதிரியாக காணப்படுகிறது. 5 குழி 3 வாசல், இது ஒரு சந்நிதி கிடையாது.
ஆனா ஒரு அழகான கருத்தை காட்டக்கூடிய ஒரு விஷயம், அதாவது பரமபத வாசல்னு சொல்லுகிறோம் இல்லையோ, சந்திர புஷ்கரணிக்கு அருகிலே பரமபத வாசல் என்பது உள்ளது. வைகுண்ட ஏகாதசி அனைவரும் அறிந்தது. பரமபத வாசல் வைகுண்ட வாசல் வழியாக பெருமான் வருகிறாரே, அதுக்கு நேர் எதிர்த்தாற் போலே 5 குழி 3 வாசல். நீங்க திருவரங்கநாதனை கேள்விப்படாமல் இருந்தாலும் கேள்விப்படாமல் இருந்திருக்கலாம், இதை கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். 5 குழி 3 வாசல். அந்த இடத்துல பூமியிலே 5 ஓட்டைகள், 5 குழிகள் இருக்கின்றன. அந்த இடத்துல 3 வாசல்கள். அது எந்த இடத்துல இருக்குன்னால் இப்படி ஒரு வாசல் இருக்கு, இப்படி ஒரு வாசல் இருக்கு, நேர் எதிர்த்தார் போல ஒரு வாசல் உள்ளது. இந்த 3 வாசல்கள் சேரும் இடத்தில் 5 குழிகள் பூமிக்குள்ளே பதிக்கப்பட்டுள்ளன. அது இன்னைக்கு என்ன வழக்கம் இருக்கிறதுனால் நம்முடைய 5 விரல்களையும் அந்த 5 குழிகளுக்குள்ளே விட்டு விட்டு எட்டி அந்த பரமபத வாசலை பார்க்க முடிந்ததென்றால் முக்தி உறுதி, கண்டிப்பாக வைகுந்தம் கிடை. ஏதோ ஒரு விதத்துல முக்தி உறுதின்னு மக்கள் தெரிந்து கொண்டால் நல்லதுதான். திருவரங்கநாதன் திருவடிகளை பற்றினால் முக்தி உறுதி, தாயாருடைய பேரில் நம்பிக்கை வைத்தால் முக்தி உறுதி, விரல்கள் குழிக்குள்ள நுழைந்தால் முக்தி உறுதின்னு சொல்ல முடியாது. ஆனால் இதற்கு ஒரு கருத்து உள்ளது, கருத்தில்லாமல் பெரியோர்கள் ஏற்படுத்தவில்லை. 5 குழிகள் என்பவை 5 இந்திரியங்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல் என்று 5 புலன்கள் இருக்கின்றனவே, அந்த 5 புலன்கள் தான் 5 குழிகள். சுவாமி, புலன்கள் நன்னாகத்தானே பயன்படுகின்றன சொன்னால் ஒவ்வொரு குழியிலும் விழுந்தோம் என்றால் கண்ணு என்னென்னையுமோ பார்க்கணும்னு ஆசைப்படுகிறது, காது நல்ல இசைகளை எல்லாம் கேட்கணும்னு ஆசைப்படுகிறது, பகவானை பத்தின இசை கிடையாது, கண்ட திரைப்பட இசை அந்த இசை எல்லாவற்றையும் ஆசைப்படுகிறது. நாக்கு என்னென்ன வெளியில விடுதிகள், உணவு விடுதிகள், ஹோட்டல் இருக்கோ எல்லா இடத்துலையும் சாப்பிடணும்னு ஆசைப்படுறது. அப்ப ஒவ்வொன்றும் ஒரு குழிதானே, இது ஒன்றும் நம்மை நல்ல பாதையில் அழைத்து செல்ல போவது கிடையாது. அப்ப நாம் ஜெயிக்க வேண்டிய 5 குழிகள். குழின்னு சொன்னா அதற்குள்ளே சிக்கிக் கொள்ளாமல் அதை தாண்ட வேண்டுமல்லவா? அந்த 5 இந்திரியங்களைத்தான் 5 குழிகள் காட்டுகின்றன. சரி, 3 வாசல்கள் இருக்கின்றனவே, அது என்னவென்றால் சத்வகுணம் என்பது ஒரு வாசல், ரஜோகுணம் என்பது மற்றொரு வாசல், தமோகுணம் என்பது மற்றொரு வாசல். இந்த 3 வாசல்களுக்குள்ளே ரஜோகுணத்தின் பக்கமோ தமோகுணத்தின் பக்கமோ போனால் திரும்ப திரும்ப சம்சாரத்திலேயே பிறந்து கொண்டிருப்போம். அதை வென்றுவிட்டு முக்குணத்து இரண்டவை அகற்றி ஒன்றினில் ஒன்றினின்று என்று திருமங்கையாழ்வார் பாடுகிறார். 3 குணங்களுக்குள்ள ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் வென்றுவிட வேண்டும். சத்துவகுணத்திலே தான் நாம் ஒன்று நிற்க வேண்டும். அதைத்தான் அந்த 3 வாசல்கள் காட்டுகின்றன. இந்த ஜீவாத்மா உடலுக்குள் இருக்கிறாரே, 5 புலன்கள் என்கிற 5 குழிகளுக்குள்ளே சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கின்றன. 3 வாசல்கள் என்ற 3 துவாரங்கள், 3 குணங்களை பின்பற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதில் என்ன செய்ய வேண்டும்? ரஜோகுணம் தமோகுணத்தின்படி போகாமல் அந்த 5 குழி 3 வாசலுக்கு நேர எதிர்த்தாப்புல ஒரு வாசல் இருக்கே, அந்த வாசல் சத்துவகுணத்துக்கான வாசல். அது வழியாக போனால்தான் நேர பரமபத வாசலையே நாம் அடைய முடியும். அப்ப சத்துவகுணம் வைகுந்த வாசலை நோக்கி நம்மை அழைத்து செல்லும். ரஜோகுணமும் தமோகுணமும் வேறெங்கோ அழைத்து சென்றுவிடும். 5 குழிகளுக்குள் விழுந்தோம் என்றால் அந்த புலன்கள் நம்மை ஐவர் திசை திசை வலித்து எத்துகின்றனர் என்று ஆழ்வாருடைய பாசுரம். 5 ஒரு பெரிய செல்வந்தன் இருந்தான். அவனுடைய வீட்டுக்கு இரவு திருடுவதற்கு 5 திருடர்கள் வந்தார்கள். வீட்டில் இருந்த செல்வத்தை எல்லாம் மூட்டையாக கட்டிவிட்டார்கள். செல்வம் அனைத்தும் போயிற்றேன்னு அந்த எஜமானனுக்கு ரொம்ப வருத்தம். அதோடு நிறுத்தி விடாமல் அந்த 5 திருடர்களும் என்ன பண்ணார்கள், அவனுடைய கழுத்தில் 5 பேரு 5 கயிறுகளை கட்டி கயிற்றை பிடித்து கொண்டார்களாம். அந்த திருடப்பட்ட சுமை செல்வம் அனைத்தையும் அவன் தலையிலேயே ஏற்றி வைத்தார்கள். ஒரு திருடன் கிழக்கு பக்கம் இழுத்தார், ஒரு திருடன் மேற்கு பக்கம் இழுத்தார், ஒரு திருடன் வடக்கு பக்கம் இழுத்தார். இது எப்பேற்பட்ட ஒரு துன்பம்! செல்வம் போனது பெரிய துன்பம், அதுக்கு மேல ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பக்கம் இழுத்தா எப்பேற்பட்ட துன்பம். அதை போலத்தான் இந்த 5 இந்திரியங்களும், கண்ணு ஒரு பக்கம் இழுக்கும், காது ஒரு பக்கம் இழுக்கும், நாக்கு ஒரு பக்கம் இழுக்கும். ஒரு ஒரு இந்திரியத்துக்கு வசப்பட்டு விட்டாலே அந்த வாழ்க்கையே வீணடித்து விடுவோம். அப்படி இல்லாமல் 5 குழிகள் அகற்ற நீ வைத்த மாயவல் ஐம்புலன்கள் ஆமவை நன்கறிந்தனன் என்று ஆழ்வார் பாடுகிறார். பகவானிடத்திலிருந்து விலகி போவதற்கு இந்த 5 புலன்களும் காரணமாகி விடுகின்றன. அப்படி இல்லாமல் அந்த புலன்களை வென்று 5 குழிகளுக்குள்ளே விழுந்து விடாமல் ரஜோகுணம் தமோகுணம் 2 வாசல்களில் வழியாகவும் செல்லாமல் சத்துவகுணம் என்றும் வாசல் வழியாக சென்றோம் என்றால் வைகுந்த வாசல், பரமபத வாசல், திருவரங்கநாதனின் தரிசனம், இது அனைத்துமே கிடைக்கும் என்பதுதான் இந்த 5 குழி 3 வாசலுடைய தத்துவம். தன்வந்தரி பகவானுடைய சன்னதிக்கு அருகிலே தான் இது இருக்கிறது. இவையும் சில உபசன்னதிகள் திருவரங்கத்திலே சேவித்துக் கொண்டோம். உபசன்னதிகளையே எத்தனை நாட்கள் பார்ப்பது? நேர பெருமானை தரிசிக்க செல்ல வேண்டும். அதற்கு முன்னால் தாயார் மகாலட்சுமி ரங்கநாயகியை சேவித்து விட்டுத்தானே செல்ல வேண்டும். அடுத்தது தாயார் சன்னதியை நோக்கி நடப்போம்.